வருஷமாகுது.
உங்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சியிலே அந்த யுத்தத்திற்கு நீங்களும் பங்களிப்பு செய்திருக்கிறீர்கள்.
இல்ல, யுத்தத்தின் போது நாங்க மஹிந்த ராஜபக்சாவுக்கு ஆதரவளித்தது உண்மை. இறைச்சி வாயால பேச வேண்டிய பிரச்சனை அன்னைக்கு இரும்பு வாய்கள் பேசிக்கொண்டது. ஏன் கேட்டா சொல்றேன்.
நீங்கள் திருப்பியும் அதை குறுகிய வட்டம் என்று சொல்கின்றீர்களா?
எது இனப்பிரச்சனைன்றது இவர் குறுகிய வட்டம் என்று சொல்லிட்டு இருக்க.
சரியா? இல்ல
இவங்களுக்கு மேல ஏன் கூடுதலான விமர்சனம்? இவங்க மாற்றம் என்று சொல்லிட்டு வர்றாங்க. இவங்க இவ்வளவு காலம் ஆட்சியில் இருக்க இவங்களுக்கு மேலதான்
சரியா?
கொஞ்சம் போறீங்க,
முக்கியமான விமர்சனம் இருக்கு.
சரியா?
அவருக்கு சந்தர்ப்பம் வழங்குவோம், நீங்க சொல்லுங்க.
அப்ப அந்த வகையில இப்ப நாங்க மிக தெளிவாக சொல்லுகின்றோம் என்னென்னா, அந்த குறுகிய வட்டம் என்பது வேற எதுவும் நான் சொல்ல வர இல்லை. தமிழ் மக்களுடைய பிரச்சனை அல்ல குறுகிய வட்டத்துள் இருக்கின்றது. முழு நாடே இன்றைக்கு சகல விதமான பிரச்சனைகளாலும் சீரழிக்கப்பட்டிருக்கும்.
ஆனால் இலங்கையை பொறுத்தளவில் இலங்கை என்ற இந்த சுதந்திரத்துக்கு பின்னரான 75 வருட காலத்திலே யுத்தத்துக்கு செலவிட்ட காலமும் யுத்தத்துக்கு செலவிட்ட பணமும் ஒரு குறுகிய வட்டத்துக்கு உங்களால் எப்படி குறித்து கூறப்படுகின்றது?
இலங்கை என்பது அதாவது இல்ல இல்ல அதெல்லாம் யதார்த்தம் தானே மயூரன், நீங்க சொல்றது உண்மை. யுத்தத்தின் போது யுத்தத்தை செய்தவர்கள், யுத்தத்தில் ஈடுபட்டவர்கள், யுத்தத்தின் மூலமாக உயிர் வாழ்ந்தவர்கள் இருக்கின்றார்கள் தானே. இப்போ நமக்கு தெரியும், அன்றைய காலகட்டங்களில்
ஆனால் சந்திரசேகர் அவர்களை உங்கள் இறுதியாக ஒரு கேள்வியை கேட்டுவிட்டு இறுதியாக ஒரு கேள்வியை கேட்டுவிட்டு நான் நிறைவு செய்து கொள்கிறேன்.
6 மில்லியனுக்கு வாங்க வேண்டிய விமானங்களை 13 மில்லியனுக்கு வாங்கினாக்களும் இருக்கிறாங்க தானே. சரியா? இந்த நாட்டில் ஊழல் மோசடிங்கிறது யுத்தத்தின் பொழுது உயிர் வாழ்ந்த ஆக்கள் 6 மில்லியனுக்கு வாங்க வேண்டிய, மில்லியன் டாலருக்கு வாங்க வேண்டிய மிக் விமானங்களை $13 கொண்டு கணக்கு காட்டின
அரசியல பங்களிப்பு
அது அது மக்கள்
ஆக்கள் நான் சொல்ல வரேன். நான் கேட்டா யுத்தத்தின் மூலமாக சீரழிஞ்சு போயிருக்கின்ற பொருளாதாரங்கிறது வேற கதை. நாங்கள் விரும்பினால் விரும்பாவிட்டால் இந்த நாட்டில் யுத்தம் இடம்பெற்றது தானே, யுத்தத்தால் அழிவுகள் நடந்தது தானே. இப்போ நாங்கள் சொல்லுகின்றோம் இன்னைக்கு யுத்தம் முடிஞ்சு 10-15 வருஷம் ஆகுது.
உங்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சி இல்லையா? உங்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சி இல்லையா? அந்த யுத்தத்திற்கு நீங்களும் பங்களிப்பு செய்திருக்கிறீர்கள் இல்லை?
இல்லை, நாங்கள் பங்களிப்பு செய்ய இல்லை. நாங்கள் சொல்லுகின்றோம் என்னண்டா, அதாவது இந்த யுத்தம், அதாவது யுத்தத்தில் நாங்கள் எந்த அளவில் பங்களிப்பு செய்தோம்?
அந்த அப்போதைய ஆட்சி காலத்தில் இருந்த
நாங்கள் இல்லை யுத்தத்தில் இல்லை, கொஞ்சம் தோல யுத்தத்தின் போது நாங்கள் அன்றைய காலகட்டங்களில் மஹிந்த ராஜபக்சாவுக்கு ஆதரவளித்தது உண்மை. அப்போ அதன் பொழுது சந்திரிகாடு அரசாங்கத்தில் நாங்கள் 1 வருடம் 3 வருடம் இருந்ததும் உண்மைத்தான், அதில் விவாதம் இல்லை. ஆனால் நாங்கள்லாம் விரும்பினால் விரும்பாவிட்டால் அன்னைக்கு இருந்த சூழ்நிலைங்கிறது அசாதாரணமான சூழல். அப்போ அந்த அசாதாரணமான சூழலின் கீழ் நாங்கள் அவ்வாறான முடிவு எடுத்தது உண்மை. ஆனால் அதன் பிறகும் நான் சொல்றேன், அதன் பிறகும் மயூரன் அவர்களை நாங்கள் மிக தெளிவாக சொல்லுகின்றோம், இது இந்த பிரச்சனை என்பது சரியா வெறுமனே இந்த நாட்டில் இருக்கின்ற மக்களுடைய பிரச்சனை அல்ல, ஆட்சியாளர்களுடைய தாங்களுடைய இருப்பனை தக்க வைப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட பிரச்சனை.
உங்களுடைய கொள்கைகளும்
இந்த யுத்தம் என்பது அவர்களுடைய யுத்தம், யுத்தங்கிறது யுத்தம் என்பது கொடியது. நாங்கள் அந்த நேரமே சொன்னோம், அதாவது இறைச்சி வாயால் பேச வேண்டிய பிரச்சனை அன்னைக்கு இரும்பு வாய்கள் பேசிக்கொண்டது. இரும்பு வாய்க்கு ஈவருக்கும் கிடையாது மயூரன். சரி, அங்கே ஒரு குண்டு வெடிச்சா எல்லாருமே சாகலாம், அல்லது பல்வேறு நாசங்கள் ஆகலாம். அப்போ அவ்வாறான ஒரு நிலைமை, அதனால தான் யுத்தத்துக்கு யுத்தத்துக்கு வேறு வார்த்தை இல்லை. அப்போ நாங்கள் சொல்கிறோம் என்னன்னு கேட்டால் ரைட். அப்போ நம்ம எல்லாருமே சொல்லுப்போம், எங்கே இப்போ இன்னைக்கு சிங்களம் தமிழ் மக்களுடைய மனசில் இருக்குது என்ன, தாங்களுடைய இன்னைக்கு யுத்த ரீதியாக இன்னைக்கு காயங்களுக்கு ஆற்றினாலும் கூட இன்னைக்கு தாங்களுடைய உலக்காயங்கள்னா உடல் காயங்கள் ஆய்ந்தாலும் கூட உலக்காயங்கள் ஆளாம இருக்குது. அப்ப அந்த உலக்காயங்களை போக்க வேண்டியது வேறு எதுவும் இல்லை, ஆட்சியாளர்களுடைய பொறுப்பு. அப்ப அந்த பொறுப்பினை நாங்க இதே சுத்தியோட நாங்க சொல்லுகின்றோம். இதை வந்து கேம் ஆடுறதுக்கு நாங்க உங்களோட கேம் அடிக்கிறதுக்கு பேச இல்லை, நாங்க தமிழ் மக்களோட கேம் விளையாடுறதுக்கு நாங்க பேச இல்லை. நாங்க இதே சுத்தியோட சொல்லுகின்றோம் தமிழ் மக்களுக்கு.
சரி, தீர்வு என்ன திரு சந்திரசேகரோட தீர்வு என்ன சொல்லுங்க?
அதாவது கடந்த 76 வருடங்களாக நாசமாக்கப்பட்ட நாடு, கடந்த காலத்தில் இருந்த ஆட்சியாளர்கள் எல்லோருமே இந்த நாட்டில் லஞ்ச ஊழல் மோசடி புரிந்த நாடு.
தீர்வு.
அப்ப அந்த நாட்டை நாங்கள் மீட்டெடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அப்ப அந்த தேவை என்பது நாங்க நீங்க எல்லாருமே சேர்ந்து இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும். அதனால தான் நாங்கள் தமிழ் மக்களுக்கு அழைப்பு விடுக்கின்றோம்.
இதுல ஒரு பிரதான இதுல ஒரு இவர் மேல ஒரு பெரிய குற்றச்சாட்டு.
நாங்க மிக தெளிவா கொஞ்சம் இடையூறு செய்யறது இல்லை, இல்ல சரி.
இல்ல இல்ல இடையூறு செய்யணும் என்னண்டா, இன்றைக்கு சிங்கள மக்களுக்கு பொருளாதார பிரச்சனை வந்தோடனே இங்கேயும் பிரச்சனை வந்துட்டு தமிழ் மக்கள் எத்தனை காலமா இந்த யுத்தத்தை எதிர்நோக்குகின்றார்கள், எத்தனை பெரிய சீரழிவு, எத்தனை உயிரிழப்பு, எத்தனை பொருள் இழப்பு. அப்ப அங்க சீரழிவுகள் இடம்பெறும் பொழுது ஒன்றுமே இவற்றை கேளுங்க, எத்தனை அரசியல் கைதி இருக்கிறாங்கன்னு கேளுங்க.
அது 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 ஜிப்ரி ஜிப்ரி சரியா?
இவர் வடக்குல வேலை செய்யறார், எத்தனை அரசியல் கைதிகள் கேளுங்க, எத்தனை நம்பர் ஆஃப் அரசியல் கைதி எத்தனை கேளுங்க.
சரியா ஜிப்ரி சரியா?
காணாமலாக்கப்பட்டவர்கள் ஏதாவது போராட்டத்தில் போய் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறா? இல்லை. தமிழ் மக்களுடைய பிரதான அரசியல் கோரிக்கைகள் எதிலையுமே பங்கெடுக்காத ஒரு நபர் தான் அங்க வடக்குல பொறுப்பா இருக்கிற.
சரி, உங்களோட கேள்விகளை கேட்கலாம்.